வணக்கம், இது Swiss news seven செய்திகள். செய்தி தொகுப்பு ஜெராட். புதிய இரவு ரயிலை அறிமுகப்படுத்தியது பெடரல் ரயில்வே. சூரிச்சில் புதிய இரவு ரயிலை பெடரல் ரயில்வே நேற்று அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய தலைமுறை நைட்ரேஜ் சூரிச் மற்றும் ஹாம்பர்க் இடையே பயணிக்கும். அதிக வசதியை வழங்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. முதல் புதிய நைட்ரேஜ் ரயிலுக்கு சூரிச் நகரம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது உடனடியாக சூரிச் மற்றும் ஹாம்பர்க் இடையே இயக்கப்படுகிறது. இந்த இரவு சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆம்ஸ்ட்ராம் மற்றும் வியட்நாம் வழித்தடங்களிலும் படிப்படியாக அறிமுகப்படுத்தப்படும். இது ஐரோப்பாவின் மிகவும் நவீனமான இரவு ரயில் ஆகும். தூங்கும் மற்றும் கூட்ஷெட் பெட்டிகளுக்கு மேலதிகமாக நைட்ரஜன் தனி பயணிகளுக்கும் மினி கபின்களை வழங்குகிறது. புதிய இரவு ரயில்கள் காலநிலைக்கேற்ப இரவு பயணத்தை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்றுவதில் முக்கிய பங்களிப்பை வழங்குகின்றது என்று ரயில் நிறுவனம் அறிவித்துள்ளது. எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.